வணக்கம் மக்களே. பிரசித் கிருஷ்ணா பவுலிங்ல இங்கிலாந்து அணியுடைய ஹாரி புரூக் கொடுத்த கேட்ச பிடிச்ச சிராஜ் கொஞ்சம் கூட கவனமே இல்லாம பவுண்டரி லைன்ல கால வச்சுட்டாரு. இதனை பயன்படுத்திக்கிட்ட ஹாரி புரூக் அதிரடியா விளையாடி ரன் விளாசி அரை சதம் கடந்துட்டாரு. இதனால சிராஜ் மேல இந்திய ரசிகர்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுட்டு வராங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிராக கடைசி டெஸ்ட் போட்டியில இந்திய அணி விளையாடி வராங்க. இங்கிலாந்து அணியுடைய வெற்றிக்கு முன்னூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் இலக்கா நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில இங்கிலாந்து அணி மூணாவது நாள் ஆட்டத்தோட முடிவுல ஒரு விக்கெட் இழப்புக்கு ஐம்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் போப் டக்கெட் கூட்டணி ரெண்டாவது நாள் ஆட்டத்தை தொடங்கி இருந்தாங்க. இதுல டக்கெட் சிறப்பா விளையாடி அரை சதம் கடந்த நிலையில பிரசித் கிருஷ்ணா பவுலிங்ல ஐம்பத்தி நாலு ரன்கள் எடுத்து வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் போப் இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்து சிராஜுடைய பந்து வீச்சுல ஆட்டமிழக்க இங்கிலாந்து அணி நூத்தி ஆறு ரன்களுக்கு மூணு விக்கெட்ஸை இழந்து தடுமாறி வந்தாங்க. இதுக்கப்புறம் ஹாரி புரூக் ஜோ கூட்டணி இணைஞ்சிட்டாங்க. ஜோ ரூட் நிதானமா ஆடி ஹாரி புரூக் அதிரடியா ஆடிட்டு இருந்தாரு. இதனால பவுன்சர் திட்டத்தோட பிரசித் கிருஷ்ணா பவுலிங் பண்ண தொடங்கிட்டாரு. அதுக்கு ஏத்த மாதிரி லெக் சைட்ல முகமது சிராஜ் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இவங்க ரெண்டு பேரையும் நிறுத்தி கூடுதல் வேகத்தோட பவுன்சர் வீசிட்டு இருந்தாரு. அத ஹாரி புரூக் அட்டாக் பண்ண அது நேரடியா முகமது சிராஜோட கையில போய் விழுந்துச்சு. ஆனா கேட்ச் பிடிச்ச கையோட காலை பின்ன நகர்த்த சிராஜ் பவுண்டரியிலே மிதிச்சிட்டாரு. இதனால அது சிக்ஸர்னு அறிவிக்கப்பட்டுருச்சு. சிராஜ் நிச்சயமா கேட்ச பிடிப்பாரு அப்படின்னு நம்பி பிரசித் கிருஷ்ணா கொண்டாட ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா அது சிக்ஸரா போனதுனால தலையில கை வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. இதை பயன்படுத்தி ஹாரி புரூக் அதிரடியா விளையாடி ரன் குவிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இதன் மூலமா முப்பத்தி ஒன்பது பந்துகள்லயே ஹாரி புரூக் அரை சதத்தையும் எட்டிட்டாரு. சிராஜ் இந்த கேட்சை தவற விட்டது இப்போ இங்கிலாந்து அணி வெற்றி பெற போறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைய போகுது. இங்கிலாந்து அணி இந்த இலக்கை நெருங்குறதுக்கு சிராஜ் ஹாரி புரூக்கோட கேட்சை விட்டதுதான் காரணம் அப்படின்னு எல்லாருமே சிராஜை திட்டி தீத்துட்டு வராங்க. ஆனா பணி சுமைய காரணம் காட்டாம சிராஜ் அஞ்சு டெஸ்ட் தொடர்கள்லயும் தொடர்ச்சியா பந்து வீசி அணிக்காக கடுமையா உழைச்சிட்டு வராரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பதினாறு ரன்களுக்கு மூணு விக்கெட்ஸை இழந்து தடுமாறி வந்துட்டு இருந்தாங்க இங்கிலாந்து அணி. அந்த நேரம் தான் ஜோ ரூட்டும் ஹாரி புரூக்கும் அபாரமா விளையாடி அடுத்தடுத்த சதங்களை விளாச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் இங்கிலாந்துக்கு எளிய வெற்றியை பெற்றுத்தரும் முனைப்போட தான் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ஜோடி நாலாவது விக்கெட்டுக்கு நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. சிறப்பா விளையாடிய ஹாரி புரூக் தொண்ணூத்தி எட்டு பந்துகள்ல நூத்தி பதினோரு ரன்கள்ல ஆட்டம் இழக்க ஜோ ரூட் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பந்துகள்ல நூத்தி அஞ்சு ரன்கள் எடுத்த நிலையில பெவிலியன் நோக்கி திரும்பிட்டாரு. ரெண்டு பேரும் ஆட்டம் இழந்த உடனே போட்டியில பரபரப்பு தொத்திக்கிச்சு. இந்த தருணத்துல களத்துல ஜேமி ஸ்மித் ரெண்டு ரன்கள்லையும் ஜேமி ஓவர்டன் ஏதோ ரன் எடுக்காமலையும் பேட்டிங் செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. எழுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஓவர் வீசப்பட்ட போது ஆட்டம் மழை காரணமா நிறுத்தப்பட்டுச்சு. இங்கிலாந்துடைய வெற்றிக்கு இன்னும் முப்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்படக்கூடிய நிலையில இந்திய அணியுடைய வெற்றிக்கு நாலு விக்கெட் தான் தேவைப்படுது. இப்படி போட்டி பரபரப்பான உச்சகட்ட நிலையை அடைஞ்சிருக்கும் போது நாலாவது நாள் ஆட்டத்தை முன்கூட்டியே முடிச்சுக்கிட்ட அம்பையர்களுடைய முடிவு கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதனால கடுப்பான கௌதம் கம்பீர் அம்பையர்கள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்தாரு. ஆட்டம் பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்கும்போது போதிய வெளிச்சமின்மை காரணமா ஆட்டத்தை நிறுத்துறதா அம்பையர்கள் அறிவிச்சிட்டாங்க.
கொஞ்ச நேரத்திலேயே மழையும் பெய்ய தொடங்கிருச்சு. மழை நின்ன போது கூட ஆட்டத்தை அன்றைய தினத்துக்கு முடிச்சுக்கிட்டு அஞ்சாவது நாளுக்கு ஒத்தி வைக்கிறதா அம்பையர்கள் அறிவிச்சது பல பேரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருந்துச்சு. இதனால கடுப்பான பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் நேரடியா அம்பையர்கள் கிட்ட கிரவுண்ட்லயே வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாரு. ஆட்டம் நிறுத்தப்பட்ட கொஞ்ச நிமிடங்கள்லயே ஓவல் மைதானத்துல நல்ல சூரிய வெளிச்சம் வந்ததாகவும் அம்பையர்கள் விதிகள்ல கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையை காட்டியிருந்தா நான்காவது நாள்லயே போட்டியோட முடிவை எட்டியிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. விதிகளின்படி இந்திய நேரப்படி பதினொன்னு பன்னெண்டு மணி வரைக்கும் ஆட்டத்தை திரும்ப தொடங்க வாய்ப்பு இருந்தோ அம்பையர்கள் சுமார் பதினோரு மணிக்கே ஆட்டத்தை முடிச்சுக்கிட்டதா தகவல் தெரிவிக்குது. ஐந்தாம் நாள் ஆடுகளத்துல ஹெவி ரோலரை பயன்படுத்த இங்கிலாந்துக்கு வாய்ப்பு இருப்பதால ஆடுகளம் பேட்டிங்க்கு சாதகமா மாறலாம்னு சொல்றாங்க. இது அவங்களுக்கு சாதகமான அம்சமா கருதப்படுது. இருந்தாலும் நாலாவது நாள் ஆட்டத்துல சிறப்பா பந்து வீசிய பிரசித் கிருஷ்ணா மற்றும் முகமது சிராஜ் இவங்க ரெண்டு பேரும் புத்துணர்ச்சியோட ஐந்தாம் நாள்ல பந்து வீசுவாங்க அப்படின்றதுனால இந்திய அணியுடைய வெற்றியின் வாய்ப்பையும் குறைத்து மதிப்பிட முடியாது. மொத்தத்துல ஒரு பரபரப்பான முடிவை நோக்கி போய்கிட்டு இருந்த ஆட்டத்தை பாதியிலேயே நிறுத்திய அம்பையர்களோட முடிவு ரசிகர்களை மாதிரியே கௌதம் கம்பீரையும் அதிருப்திக்குள்ள உள்ளாக்கி இருக்கு. இந்த நிலையில சுனில் கவாஸ்கர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கருண் நாயரோட இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயரை ஆட வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்தியா இந்நேரத்துக்கு வின் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துல இருந்தாங்க இந்திய அணி. ஆனா முன்னணி வீரர்கள் பல பேரும் சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்து வெளியே போயிட்டாங்க. அனுபவ வீரர் கருண் நாயர் மட்டும்தான் தனியா நின்னு போராடி அரை சதமே அடிச்சிருந்தாரு. தொண்ணூத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்ட இவர் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதுல ஏழு பவுண்டரிகள் அடங்கும். வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான நெருக்கடியான சூழ்நிலையில கருண் நாயர் தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரா சென்னை டெஸ்ட் போட்டியில தான் முச்சதம் அடிச்சிருந்தாரு கருண் நாயர். அதுக்கப்புறம் பெரிய ஸ்கோர் அடிக்காததால அணியை விட்டு நீக்கப்பட்டாரு. தற்போது எட்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஆனா அந்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்திக்க தவறிட்டாரு. இதனால நாலாவது டெஸ்ட் போட்டியில இருந்து அவர் அதிரடியா நீக்கப்பட்டாரு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில கௌதம் கம்பீர் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதோட டாப் ஃபைவ் வீரர்கள் பட்டியல்ல கூட கருண் நாயர் இடம் பெறல. வாஷிங்டன் சுந்தர் கூட அவருக்கு முன்னாடி இருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு பதிலா ஐயருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்காரு கவாஸ்கர். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில அப்பப்போ மழை குறுக்கீடு இருக்கு. இதனால அஞ்சாவது நாள் ஆட்டத்தின் போதும் மழை குறுக்க வருமா, அஞ்சாவது நாள் ஆட்டம் முழுவதுமா ரத்தாகுமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்கு. லீட்ஸ்ல உள்ள ஓவல் பிச்சில் இன்று முதல் செஷன் போது மழை குறுக்கீடு இருக்காதான், ரெண்டாவது செஷனின் போது அதாவது உணவு இடைவெளியின் போதுதான் மழை இருக்குமா. அதோட முதல் செஷனின் போது வெயில் அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால பிச் பேட்டர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமா.
அதே நேரத்துல இன்னும் நாலு ஓவர்கள்ல இந்திய அணிக்கு புது பந்து கிடைச்சிடும் அப்படின்றதுனால முதல் செஷன்ல ரெண்டு தரப்பும் இடையில சமமான போட்டியே நிலவ வாய்ப்பு இருக்கு. முப்பத்தஞ்சு ரன்கள் தேவை அப்படின்றதுனால இந்த போட்டி முதல் ஒரு மணி நேரத்திலே முடிவு பெறத அதிகமான வாய்ப்பு இருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை சந்திக்கிற பட்சத்துல உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். அஞ்சு டெஸ்டுகள்ல மூன்று தோல்வி ஒரு டிரா இப்படின்னு முடிவு வந்துச்சுன்னா இந்தியாவுடைய புள்ளிகள் முப்பது சதவீதத்துக்கும் கீழே குறைய வாய்ப்பு இருக்கு. இதனால எப்படியாவது இங்கிலாந்தை முப்பத்தஞ்சு ரன்களை எடுக்க விடாம நாலு விக்கெட்ஸையும் வீழ்த்தி வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.